வணக்கம் சார், என் பேர் கலாநிதி, புதுவை மாநிலம் கூனிச்சம்பட்டு கிராமம். ஒரு 3 ஏக்கரில் செய்யக்கூடிய விவசாயத்தை நான் வந்து 1 ஏக்கர்லேயே செஞ்சுருக்கிறேன். மல்டி கிராப் மெத்தடில் பல பயிர் சாகுபடி முறையில் செஞ்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ மஞ்சள் போட்டு எடுத்துட்டேன். கர்ணதோ இருக்குது பாருங்கள், கர்ணை, பப்பாளி, மாமரம் எல்லாமே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பண்ணி நோண்டி இருக்கு கர்ணை. இது பார்த்தீங்கன்னா அது கர்ணையில் ஒன்று ரகம் இல்லை சார்.
கர்ணை என்ன ரகம், ஏது ரகம், அதை பற்றிலாம் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கர்ணை.
ஆமாம் ஆமாம், இது பார்த்தீங்கன்னா கர்ணை.
இது எந்த இதில் நட்டுருக்கீங்க, என்ன அப்படின்னு சொல்லுங்க.
இந்த கர்ணை பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு மேற்கில் கால் போட்டு வாழைக்குள்ளே கிழக்கு மேற்கில் கால் போட்டு அதில் வந்துட்டு கர்ணை போட்டுட்டேன். இந்த குறுக்கில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல உழவு செஞ்சு இதில் மஞ்சள் நட்டுட்டேன். மஞ்சள் இப்போ இனிமே தான் நடணும். போன வருஷம் மஞ்சள் வந்து ஹார்வெஸ்ட் முடிஞ்சிருதுங்க, அதான் பவுடர் ஆக்கியாச்சு. இப்போ வந்துட்டு ஆனி மாதம் ஆடி மாதத்துல இதை வந்து ரெடி பண்ணி இந்த வயலை மறுபடியும் மஞ்சள் நடணுங்க. இது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா கொய்யா இருக்குது. இது கொய்யா மரம். ஒரு ரோவில் பார்த்தீங்கன்னா கொய்யா இருக்கும். அடுத்த ரோவில் பார்த்தீங்கன்னா பப்பாளி இருக்கும். இந்த ரோவில் பார்த்தீங்கன்னாக்கா மாமரம் இருக்கும். மாமரம், சப்போட்டா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புதுசாக வச்ச கொய்யா, பப்பாளிலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நாட்டு ரகம். இதை நாங்கள் வெளியிலலாம் கன்று வாங்கிட்டு வந்து நடமாட்டோம், பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்து நடமாட்டோம். எங்ககிட்ட இருக்கக்கூடிய நாட்டு பப்பாளி விதையை எடுத்து அங்கங்கே தூவிடுவேன். எந்த செடி நல்லா இருக்குதோ அதை வந்து ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் பிடிங்கி நட்டுடுவாங்க. இது மாமரம். இந்த ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா மாமரம் இருக்குங்க. இந்த ரோ மாமரம். இந்த ரோ பார்த்தீங்கன்னாக்கா கொய்யா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சப்போட்டா. அடுத்தது நார்த்த மரம், எலுமிச்சை மரம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது சப்போட்டா காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த பழம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஏன்னா மருந்து எதையும் பயன்படுத்தாமல் இயற்கை வழியில் வேணும். எங்களுக்கு முன்னாடி குருவிக்கு தெரிஞ்சிடும். குருவி வந்துட்டு செங்காவாக இருக்கும்போதே குருவி சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுக்கான சுவை நம்மளை விட அதிகமாக தெரியுது. அவங்க சீக்கிரம் நமக்கு முன்னாடி பறித்து சாப்பிட்டுறாங்க. இப்படியே போயிடலாங்களா? அதுதான் சார் இந்த மரம். அதான் டக்கு டக்குன்னு ஐயோ ஹைட்டாக இருக்கும். ஆனால் இது
என்ன ரகம் இது?
துரியன்
பேயம்பழம். அது அந்த
நீங்கள் சொன்னீங்க மஞ்சக்காமலைக்கு அம்மிக்கு
அம்மைக்கு, ஆமாம், அம்மை சமயத்தில் இந்த பழத்தை சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த பழம் சார் இது. பேயன் பழம் அந்த அளவுக்கு தேவைப்படும். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னாக்கா 200 ரூபா அந்த ரேஞ்சு இருக்கும் சார். அது பார்த்தீங்கன்னா மதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். மரம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இதுக்கான உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்களே உற்பத்தி செஞ்சுருவோங்க. இந்த உரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எதுவும் காசு கொடுத்து வெளியில இருந்து வாங்க மாட்டோங்க. எங்ககிட்டே இருக்கக்கூடிய மாட்டினுடைய நல்ல மக்கிய தொழு உரத்துகளை அதில் பஞ்சகாவியம், மீனமிலம் இந்த மாதிரி இதில் வந்துட்டு சேர்த்துப்போம். மதிப்பு கூட்டி இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஊட்டம் ஏற்றிய தொழு உரமாக மாற்றி இதை தாங்க நாங்கள் வயலுக்கு பயன்படுத்துவோம். இதை தான் பயன்படுத்துவோம். இதில் இருக்கக்கூடிய இப்போ நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் இந்த சரகு இது எல்லாத்தையும் நல்லாவே மக்க வச்சிரும். நாங்கள் வெளியிலேருந்து எந்த விதமான ஒரு ஃபெர்டிலைசரும் வாங்கவே மாட்டோம். யூரியா பொட்டாஷியன்றது இல்லை. மற்றபடி இந்த இயற்கை வழியில் இருக்கக்கூடிய தொழு உரத்தை கூட நாங்கள் வெளியிலேருந்து வாங்க மாட்டோம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருளை நம்மளே பயன்படுத்தணும். இந்த லேண்டை பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஒரு 4 டிவிஷனாக பிரிச்சுக்கணுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தோட்டப்பயிர், இன்னொன்று வாழை, நெல் ரகம். இப்படி ஏன்னா வருமானங்கள் பார்த்தோன்னா நமக்கு தினசரி வருமானம், வார வருமானம், மாத வருமானம், வருஷ வருமானம், ஆண்டு வருமானம், இந்த மாதிரி 4 பார்ட்டாக இருந்ததுனாக்கா ஒரு விவசாயி அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இன்னைய வருமானத்தை அவர் ஒரு தோட்டப்பயிரில் கீரையில், கத்திரியில், பப்பாளி இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தினமுமே கிடைக்குங்க. இது தின வருமானமாக இருக்கும். வார வருமானம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுப நிகழ்ச்சிக்கு வாழை மரம் வெட்டி கொடுக்கறது, இலையை அறுத்து கொடுக்கறது. இலைலாம் பார்த்தீங்கன்னாக்கா இது இருக்கு பாருங்க. இந்த இலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இலை 4 ரூபாய், 2 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிக்கும் இலையும் கொடுக்குறோங்க. இது இல்லாமல் வெண்டை, கத்திரி இதை இந்த தோட்டப்பயிரும் செஞ்சுட்டு இருக்கிறோம். மாத வருமானம்னு பார்த்தோம்னாக்கா இந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு கொடுக்குறது அதெல்லாம். ஆண்டு வருமானம்னு பார்த்தோம்னாக்கா நம்ம 10 மாதத்துக்கு பயிரிட்டு 3 மாதத்துக்கு நெல் அறுவடை செய்கிறோம் பாருங்க. நெல் இந்த மாதிரி ஒரு கிராப்பை முடிச்சதுக்கு அப்புறம் 3 மாதம் 4 மாதம் தான் நெல்லில் வருமானத்தை எடுக்க முடியும். இடையில மாதம் மாதம் நெல்லில் வருமானத்தை எடுக்க முடியாது. ஆனால் அந்த நெல்லை வந்து உற்பத்தி செய்யறதுக்கான காஸ்ட்டை வந்து காசை இந்த தோட்டப்பயிர்லேருந்து நாங்கள் எடுத்துப்போம். ஏன்னா அப்போ எங்களுக்கு அது சிரமம் தெரியாது. இல்லைனாக்கா அது அந்த நேரத்தில் வருமானம் வரல, யாருக்கிட்டயா நம்ம ஒரு 1000 ரூபாய் 2000 கடன் வாங்கணும், ஒரு 5000 கடன் வாங்கணும், உழவு வேலைக்கு வேணும் அப்படின்னு நினைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை நமக்கு இல்லைங்க. கொல்லியை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா மகோகனி மரம் வச்சுருக்குறோம். கிழக்கு மேற்கில் மகோகனி மரம் வச்சுட்டோங்க.
அது என்ன சார், கிழக்கு மேற்கு அது என்ன?
அதாவது கிழக்கு மேற்குல வைக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயல்லே தான் அந்த நிழலானது இருக்கும். அதாவது ஒரு மரத்தினுடைய நிழல் இன்னொரு மரத்தை சார்ந்தே இருக்கும். இதனால வந்து மற்ற பயிரையும் எதுவும் தாக்காது. காட்டு பண்ணி கிளறி வச்சிருக்குதுங்க. இதுல பார்த்தீங்கன்னா மண்புழு நிறையா இருக்குங்க. இந்த மண்ணே எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ பொல பொலன்னு இருக்கு பாருங்க. இதுல மண்புழு நிறையா இருக்கிறதுனால அந்த மண்புழுவை சாப்பிட்றதுக்காக காட்டு பண்ணிங்க வந்து கிளறுது.
பயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதனால பயிரையும் சேதப்படுத்துங்க, பயிரையும் சேதப்படுத்தும் தான்.
படுத்து
பார்த்துக்க வேண்டியதாங்க.
அது இது கண்ட்ரோல் பண்ணுறது நீங்கள் எது வரையும்
வேலி தான் சார் போடலாம், வேலி போட்டாலும் பயமா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தேக்கு சார், தேக்கு, மகோகனி.
இதுவும் கிழக்கு.
ஆமாம் சார், நம்ம வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா வயல் ஓரத்தில் வரப்புல இருந்து ஒரு 4 அடி உள்ள தள்ளி கிழக்கு மேற்குல வச்சுட்டோம் சார். அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னாக்கா இந்த மரத்தினுடைய நிழல் மற்ற பயிரை தாக்காது. அதே மாதிரி 20 அடிக்கு ஒரு மரம் வச்சிருக்கிறோம். இந்த 20 அடி மரத்துக்கு நடுவில் கேப்பில் ஒரு சப்போட்டா இல்லை சீத்தா மரம். இந்த பாருங்க, சீத்தா காய் காய்ச்சிருக்குது பாருங்க. இது நாட்டு சீத்தா, சீத்தா மரம் இந்த மாதிரி வச்சிருக்கிறோம். வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை, மிளகாய், இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பயிர் செஞ்சதுனால இது நமக்கு நஞ்சில்லாத உணவாகவும் வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருளையும் நம்ம இங்கேருந்தே எடுத்துப்போம். எந்த பொருளும் நான் பெரும்பாலும் வெளியில் போயிட்டு வாங்க மாட்டோம். தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வயல்லே விளையிறத நாங்களே எடுத்துப்போம். அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இவ்வளோ ஒரு பயிர் பண்ணாலே பூச்சி தாக்கத்தை வந்து ரொம்ப இருக்குன்றாங்க. நீங்கள் இவ்வளோ பயிர் பண்ணுறீங்க, உங்களுக்கு பூச்சி தாக்கத்தை ரொம்ப
எங்களுக்கு பூச்சி தாக்குதல்லாம் அந்த அளவுக்கு இல்லைங்க. இயற்கை வழியில் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுமே, மற்ற பக்கத்தில் இருக்கிற வாழைலாம் பார்த்தீங்கன்னாக்கா மருந்து போடுறது அது எப்படி இருக்குது, எங்களுடைய வாழை எவ்வளோ பசுமையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
பசுமை இருக்கு. ரொம்ப அவங்க வெளியேர்னு இருக்கு.
ஆமாம்,
உங்களுக்கு பச்சை பசேன்னு, பச்சை பசேன்னு தான் இப்போ இது தாக்கம் அப்படின்னு கேள்விப்படுறேன்.
இல்லை சார், அதாவது அந்த பச்சை பசேல்னு பார்த்தீங்கன்னா கரும் பச்சை இருந்தால் தான் பூச்சியினுடைய தாக்கம் பூச்சியை வந்து இழுக்கும்.
பூச்சி
என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா வெளிர் பச்சையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் கொல்லியை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா முத்துக்கோட்டை செடி வச்சிருக்கிறேன். அது அந்த அதாவது பூச்சிகளுக்கு தேவையான உணவும் நம்மகிட்ட இருக்குது.
அதனால வந்து ரொம்ப முச்சுக்கட்டை பயிர் தான் ரொம்ப முக்கியமோ பூச்சிகள்,
ஆமாங்க, முத்துக்கொட்டை செடியில வந்து அந்த பூச்சி வந்து உக்காந்தி அதை அந்த இலையை சாப்பிட்டு அதனுடைய வாழ்க்கையை அந்த இலையிலேயே அது முடிச்சுக்கும். மற்ற மெயின் கிராப்பை நமக்கு தாக்காது.
அதுக்காக அதையும் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, கொல்லையில் ஒட்டுக்கையில அதையும் வச்சிருக்கிறோம்.
இப்போ இந்த ஒரு ஏக்கரில் எத்தனை விதமான செடி வச்சிருக்கீங்க?
30 வகையான பயிர் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அது உங்களை மாதிரி எல்லாராலையும் பண்ண முடியுமா? சாத்தியமா? வருமானம் எடுக்க முடியுமா?
செய்யலாம் சார், அது ஒன்றும் பெரிய இது இல்லை சார். ஃபஸ்ட்டு பிளானிங் தான். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வயலை வந்துட்டு வடிவமைச்சிக்கணும். வடிவமைச்சிக்கின்னு இப்போ என் வயலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட என் வயலை விட்டு வெளியே போகாது. மழைநீர் சேகரிப்பும் நான் என் வயல்லே ஏற்படுத்தி வச்சிருக்கிறேன். என்னென்னா வரப்பு தூக்கலாக இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் என் மண் இந்த சாயில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தண்ணியும் உள்ளே உறிஞ்சிக்கும். ஏன்னா மண்ணுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுவாசம் இருக்குது.
காற்றோட்டம் மண்ணுக்கு தேவை. இந்த காற்றோட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான காற்றோட்டம் இது வந்து சுவாசிச்சுக்கின்னு இருக்கும். இதுல எவ்வளோ தண்ணி போனாலும் இழுத்துக்கிட்டும் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை பாருங்க. நீங்க பூச்சி தாக்கம் கேட்டீங்க இல்லைங்களா, இது முத்துக்கொட்டை செடி. என்னுடைய மெயின் கிராப்பை எந்த பயிரையும் தாக்கலை. இந்த முத்துக்கொட்டை செடியை சாப்பிட்டுட்டு அது உயிர் வாழ்ந்துட்டு போயிடும். அந்த பூச்சியும் நாங்கள் சாவடிக்கிறது இல்லை, அது எங்கேயாவது உயிர் வாழ்ந்துட்டு போட்டோம். ஆனால் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால அவங்களுக்கு தேவையான உணவையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த முத்துக்கொட்டை செடி இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க அதை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, நமக்கு பிரச்சனை இல்லைங்க.
அப்போ இது வந்து லாபமான இந்த மாதிரி மெத்தட் பண்ணால் லாபம் தான். ஒரு ஏக்கர் 3 ஏக்கர் விவசாயத்தை வந்து 1 ஏக்கர்
லாபகரம் லாபகரம். 3 ஏக்கர்ல செய்யக்கூடிய விவசாயத்தை ஒரே ஏக்கர்ல செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம் சார்.
பண்ண முடியும்.